இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் முதலமைச்சர் யார்? வெளியான கருத்து கணிப்பு முடிவுகள். தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஓராண்டு மட்டுமே உள்ளது. இதனால் தேர்தல் களம் இப்பொழுது அனல் பறக்க தொடங்கிவிட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் பலமுனை போட்டி ஏற்படும் சூழல் ஏற்பட்டுள்ளது. திமுகவின் கூட்டணி ஒரு பக்கம் வலுவாகவே உள்ளது. மற்றொரு பக்கம் எதிர்க்கட்சியான அதிமுக மீண்டும் பாஜகவுடன் கூட்டணி அமைத்துள்ளது. அரசியலுக்கு புதிதாக என்ட்ரி கொடுத்துள்ள நடிகர் விஜய் தலைமையிலான தவெக தனித்து களமிறங்கவே அதிக வாய்ப்புகள் இருப்பதாக தெரிகிறது. வழக்கம் போல சீமானின் நாம் தமிழர் கட்சி தனித்து போட்டியிடவே அதிக சான்ஸ் உள்ளது. இப்படி பலமுனை போட்டி ஏற்படும் உள்ள நிலையில் தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் யார் வெல்லப் போகிறார் என்பதில் மூத்த பத்திரிகையாளர் வம்சி சந்திரன் கணிப்பு வெளியிட்டுள்ளார். அதன்படி தற்போது அரசியல் நிலவரத்தில் திமுக கூட்டணி நூற்றி ஐம்பத்தி நாலு இடங்களில் முன்னிலை வகிக்கிறது. இதில் நூற்றி இருபத்தி ஆறு இடங்களில் உறுதியான வெற்றி பெறும் வாய்ப்புள்ளது. மேலும் இருபத்தெட்டு இடங்களில் கடுமையான போட்டி நிலவினாலும் வெற்றி வாய்ப்பு அதிகமாகவே உள்ளதாக கூறப்படுகிறது. அதே நேரம் அதிமுக கூட்டணி எண்பது இடங்களில் முன்னிலை இருப்பதாக கணிக்கப்பட்டுள்ளது. இதில் நாற்பத்தெட்டு இடங்களில் வெற்றி உறுதியாக உள்ளது. மீதமுள்ள முப்பத்தி ரெண்டு இடங்களில் கடுமையான போட்டி நிலவுகிறது. மொத்தத்தில் அறுபது தொகுதிகளில் திமுக கூட்டணிக்கு இருபத்தெட்டும் அதிமுக கூட்டணிக்கு முப்பத்தி ரெண்டும் கடுமையான போட்டி நிலவி அவற்றின் முடிவுகள் தேர்தல் முடிவுகளை தீர்மானிக்கக்கூடியவையாக இருக்கும். இதேவேளை அக்னி நியூஸ் மேற்கொண்ட மற்றொரு கருத்து கணிப்பில் திமுக கூட்டணி நூற்றி அறுபத்தி நாலு இடங்களில் வெற்றி பெறும் எனவும் அதிமுக கூட்டணி எழுபது இடங்களில் மட்டுமே வெல்லும் எனவும் கூறப்பட்டுள்ளது. இந்த கணிப்பு இருபத்தோராயிரத்து நூற்றி ஐம்பது பேரிடம் மேற்கொண்ட கருத்துக்களின் அடிப்படையில் தொகுக்கப்பட்டதாகும். இந்த கணிப்பில் மாநில அரசின் செயல்பாடுகளில் நாற்பத்தொன்பது சதவீத மக்கள் திருப்தி அடைந்துள்ளதாகவும் பதினேழு சதவீதம் பேர் ஓரளவு திருப்தி அடைந்துள்ளதாகவும் முப்பத்தி நாலு சதவீதம் பேர் அதிருப்தி தெரிவித்துள்ளதாகவும் தெரியவந்துள்ளது. இதனால் வரவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி வலுவான நிலைப்பாடு பெறும் எனவும் அதிமுக கூட்டணி பின்னடைவை சந்திக்கும் அபாயத்தில் இருப்பதாக இந்த கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன. இதனால் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.